வணக்கம். இந்த வருஷம் மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி, அதாவது சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி வந்து இருக்குது. சாயந்தரம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி பாருங்கள், நல்லா பாருங்கள், இங்கே பாருங்கள், சனி வந்து இது வந்து கும்பராசி, சனி இங்கே இருக்குது. இப்போது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பெயர்ச்சி ஆக போகிறார். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மணி வந்து நம்ம ஏழு ரெண்டுக்கு போட்டிருக்கோம். இந்த ஏழு ரெண்டு டைம் பார்த்திங்கன்னா எட்டு மணி நம்ம மாற்றுறப்ப இருபது எட்டு மணி எட்டு மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சனி வந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆகுறதுனால வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொதுவான எல்லா ராசிகளுக்கும் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான விஷயம் நடக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு ராசிக்கும் வேறு வேறு விஷயங்கள் நடக்க போகுது. ஆனால் உலக பொதுமையில் என்ன நடக்க போகுது, உலக பொதுவில் என்ன நடக்க போகுது? அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், சனி இது வந்து முதல் ராசி, மேஷம் என்பது முதல் ராசி. இங்கே மேஷம் இதுதான் முதல், ரெண்டு மூணு அப்படியே இப்படி சுற்றி வந்து இது பன்னெண்டாவது ராசி. அப்போ இந்த சனி பாருங்க, ஒரு ஒரு வட்டத்தை சுற்றி முடிக்க போகுது. புரியுதுங்களா? சனி ஒரு சுழற்சி முறையை சுற்றி முடிக்க போகுது, கடைசி கட்டத்தில் இருக்குது. இப்போ இதில் என்ன தெரிஞ்சுக்கலான்னாக்கா, நம்ம கடந்த முப்பது வருடமாக ஒரு ஒரு குறிப்பிட்ட பேட்டர்னுக்குள்ளார நம்ம இருந்திருப்போம். அந்த பேட்டர்ன் ஒரு முடிவு முடிவு பெற்று வேறு ஸ்டேஜுக்கு வரல, ஆனால் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டத்தை நம்ம வந்து நுழைஞ்சிருக்கிறோம். அதுதான் வந்து இதில் முக்கியமான பார்க்க முக்கியமாக எடுத்துக்கக்கூடிய விஷயம் இதுதான். நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு முப்பது வருடம் அறுபது வருடம் ஒரு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வயது இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த சில விஷயங்களுக்கு முடிவு இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளார அது முடிகிற ஸ்டேஜுக்கு வரப்போகுது. அடுத்த ரெண்டரை வருஷத்துலேருந்து புதுசான புதுசான வழிமுறைகள், புதுசான கான்செப்டுகள், புது நடைமுறைகள் எல்லாத்துலேயுமே மாற்றம் வரப்போகுது. நம்மளோட பழக்க வழக்கங்கள் இதுலேருந்து எல்லாத்துலேயுமே பார்த்திங்கனாக்கா ஒரு புது நடைமுறைகள்ன்றது நமக்கு இந்த உலகத்துக்கு நமக்கு எல்லாத்துக்குமே வரப்போகுது, நடைமுறைப்படுத்த போகிறோம். எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். இப்போது வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணியாச்சு, ஒரு பெட்ரோலியம்லேருந்து ஒரு சுழற்சிக்கு கிட்ட வந்து இப்போ வந்து என்ன பண்ணிட்டோம், இப்போ கடைசி கடைசி அது ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு ஒரு மாதிரியான ஒரு கட்டத்தில் இருக்குது. இந்த ஒரு ரெண்டரை வருஷம் முடிஞ்ச பிறகு அடுத்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி நம்ம பெட்ரோலியம் பைக்ஸுன்றது கொஞ்சம் ரொம்ப குறையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இப்போ கவர்மெண்ட் கவர்மெண்ட் பாலிசிஸ் பார்த்திங்கனாக்கா ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு பாலிசிஸில் கவர்மெண்ட் இயங்கிட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா கூட அந்த கவர்மெண்ட் பாலிசிஸில் கூட இது வந்து கடைசியாக ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய சில பாலிசிஸ்லாம் முடிவு பெற்று அது வந்து பார்த்திங்கனாக்கா புதுசாக அமுலுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். புது பாலிசிஸ் வரும், நாட்டுக்கு புது விஷயங்கள் நடக்கும். புரியுதுங்களா? இது எல்லாமே இப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் வந்து நமக்கு என்ன நடக்க போகுதுன்னா அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் தான் நடக்க போகுது. அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் நடக்க போகுது. அடுத்த ரெண்டரை வருஷத்தில் அதை அமுல் அமுல்படுத்தப்படும். இதுவரை இந்த இருபத்தி ஏழரை வருடங்களாக ஒரு குறிப்பிட்ட நல்ல விஷயங்கள் நம்ம இந்த உலகத்தில் நடந்திருக்கும். அதே போல் பல கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கும். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே ஒரு மாற்று அணுகுமுறை தான் இந்த முப்பது வருட சுழற்சியோட ஒரு எண்டு, அதுக்கடுத்து ஒரு புது பிகினிங். இப்போ என்னென்னா அணுகுமுறை மாறப்போகுது. வண்டி வாகனம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த வண்டி உபயோகப்படுத்துகின்ற எரிபொருள் மாறிவிட்டது. அப்போ விவசாயம் ஒரு அடுத்த உதாரணம். விவசாயம் பார்த்திங்கன்னா விவசாய பொருட்கள் இது வரைக்கும் நம்ம ஃபெர்டிலைசர் அதிகமாக போட்டு இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது அதனால் என்ன பாதிப்பு வருதுன்னு தெரியாமலே நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், வேகமாக விளைவிச்சு மக்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய விவசாயிகளை வந்து அது என்ன போடுறாங்கன்னே தெரியாத அவங்களுடைய அறிவை வந்து மழுங்கடித்து ஃபெர்டிலைசரை விற்று விற்று நம்ம மக்களுக்கு இது வரைக்கும் நம்ம கொடுத்து இது பண்ணியிருந்தாங்க. அப்போ இதில் இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து விவசாயத்தில் விவசாயத்துறைன்னு பார்த்திங்கனாக்கா இதில் மக்கள் விரும்ப மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அதை தான் வந்து விவசாயிகளும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. மக்கள் தரமான பொருளை விரும்புகிறப்ப வேறு வழி கிடையாது, அவங்க வந்து மாறி தான் ஆகணும். சனின்றது பார்த்திங்கன்னா பொதுமக்கள், எளிய மக்கள், சாதாரண எல்லா மக்கள், அடித்தட்டு மக்கள் எல்லாமே. அப்போ இவங்க ஒரு ஒரு சுற்று வந்து அதில் ஒரு பெரிய அனுபவம் பற்று தெளிவு பெற்று ஒரு தலைமுறை என்ன பண்ணுது, இப்போ இது நமக்கு நல்லது, இது நமக்கு கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது யார் யாருடைய ஜாதகங்கள்லாம் நல்ல அமைப்பு இருக்கோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, கெட்ட விஷயங்களை விட்டு விட்டு அவருடைய வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை எடுத்துக்கொள்வார்கள். யாருடைய ஜாதக நேரம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க, நல்ல விஷயத்தை விட்டு விட்டு இந்த வரப்போகிற இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, கெட்ட விஷயங்களை சேர்த்து விடுவார்கள். இதுதாங்க ஆக மொத்தத்தில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்களோட விஷயத்துலேருந்து மாற்றம் அடைய போகிறாங்க. அடுத்தது போதை. ஏன்னா பன்னெண்டாம் பாவம்ன்றது பார்த்திங்கன்னா அந்த போதை, இது எல்லாத்தையுமே சொல்லலாம். கடந்த சில ஆண்டுகளாக இந்த போதை விஷயங்கள்னால வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இங்கே என்ன விஷயம்னா சொல்கிறத வந்து நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கணும். எப்படி வண்டி ஓடிக்கிட்டு இருக்கோ அதே போல் இந்த போதைன்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் வேறு விதமான போதைன்றது மாறிவிடும். போதை பயன்பாட்டுக்கு வேறு பொருட்கள் வரப்போகுது, வேறு விஷயங்கள்லாம் அணுகுமுறையெல்லாம் மாறப்போகுது. கவனமாக இருக்கணும். நேரம் நல்லா இருந்தாக்கா அந்த போதைகளை விட்டு வெளியேறுவார்கள். நேரம் கெட்டதாக இருந்தால் இந்த போதையை விட்டுட்டு வேறு இதோட பல மடங்கு ஆபத்தான இந்த மாதிரியான கஞ்சா அந்த மாதிரியான விஷயங்களுக்குள் நம்ம இளைய தலைமுறைகள் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இந்த அடுத்த வரக்கூடிய இந்த முப்பது ஆண்டுகளில் இருக்குது. அதனால் இதை பார்க்கின்ற பெற்றோர்கள் அனைவருமே இளைஞர்களாக இருந்தால் கூட அந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திடணும். நமக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்றத சிந்திச்சுக்கோங்க. அரசாங்கத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. அரசியல், அரசாங்கம் இதுலேயும் பார்த்திங்கனாக்கா மக்களுடைய அணுகுமுறை வந்து மாறப்போகுது. எப்படின்னாக்கா இது வரைக்கும் மக்கள் எப்படி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தாங்களோ அந்த விதத்தில் கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்திங்கனாக்கா நிறைய மக்கள் மாற்றி சிந்திக்க போகிறாங்க. இந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்திங்கன்னா பெரிய இம்பேக்ட் இருக்காது, ஓரளவுக்கு அதுக்குண்டான மாற்றங்கள்ன்றது தெரியும். ஆனால் இதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா வரக்கூடிய அடுக்க இதுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருட காலங்களில் பார்த்திங்கனாக்கா மக்களுடைய அணுகுமுறை, மக்களுடைய சிந்திக்கும் ஆற்றல், மக்கள் எப்படி முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாமே பார்த்திங்கனாக்கா எல்லாமே மாறிடும். நிறைய மாற்றங்களுக்கு நிறைய மாற்றங்களுக்கு உள்ளாக போகிறது நமது அரசியல், அரசாங்கம் எல்லாமே. மேலும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.